வணக்கம், என் பேர் வேலாயுதம். டிவிஆர் நர்சரி நடத்திங்கிறேன். செல் நம்பர் வந்து 9952323855. இது வந்து பப்பாளி வெரைட்டி, ரெட் லேடி. இது வந்து காய்க்கு நல்லா காய்ப்பும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. ஒரு சில வெரைட்டிங்க வந்து டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். இது நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்குது. இந்த செவந்த நிறம், அதனால தான் பேர் ரெட் லேடி. இது 5 வருஷம் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். நல்லா பண்ணோம்னா ஒரு மரத்தில் எப்படி பார்த்தாலும் அரை டன் காய் ஒரு லைஃப்பில் காய்க்கும். ஒரு பறிப்புக்கு 10 கிலோ அது மாதிரி பறிக்கலாம் செங்காயாக. நல்ல லைஃபு, நல்ல வெரைட்டி. நிறைய போகுது என்கிட்ட. அது அவங்களும் அதை வாங்கி வந்து கொடுத்து போட சொல்கிறாங்க, அப்படியும் போட்டு தரேன். இது ஒரு 20 ரூபான்னு கொடுக்குறேன் நான் ஒரு நாற்று. அதுக்கு முன்னே ட்ரேவில் போட்டு கொடுத்தேன், அது சரியாக வீரியமாக வரலன்னு சொல்லிட்டு இப்போ யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர் அதில் போட்டு கொடுக்குறேன். ஒரு நாற்று 20 ரூபா.